பொதுவாக அப்பம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கோதுமை மாவை கொண்டு கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாம் சேர்த்து அதை நல்லா குக் பண்ணி ஒன்றாய் கலந்து ஆயிலில் போட்டு எடுத்தால் சும்மா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இல்லை? எஸ். ஆனால் அந்த அப்பம் அந்த எண்ணெயில் எவ்வளோ மூழ்குதோ அது வரைக்கும் தாங்க அதில் வேகும். அதுக்கு பிறகு மறுபடியும் அதை திருப்பி போடுவாங்க. அப்போ தான் அந்த மீதி பகுதி வேகும். இல்லைன்னா மேல் பகுதியில் மாவு வேகாமல் அப்படியே இருக்கும். அது வெந்த பகுதிகள் மட்டும்தான் சுவையுள்ளதாக இருக்கும், சாப்பிட தகுந்ததாக இருக்கும். வேதத்தில் அப்பம் தொடர்பான ஒரு வசனம் இருக்குது, வாசிக்கிறேன் கேளுங்க. எப்பிராயீம் திருப்பி போடாத அப்பம்னு காட் சொல்கிறாங்க. ஏன்னா எப்பிராயீம் என்ற ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தார் அவர்கள் தேவனிடத்தில் தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்காமல் பாதி கர்த்தரிடத்திலும் பாதி தன் சுய விருப்பத்தின்படியும் வாழ்கிறவர்களாக அவங்க இருந்தாங்க. தன்னுடைய முழுமையையும் கர்த்தருக்கு அர்ப்பணிக்கவில்லை. ஸோ கர்த்தரிடத்தில் எதை அர்ப்பணித்தார்களோ, தன் வாழ்க்கையின் எந்த பகுதி வரை கடவுள் ஆளுகைக்கு ஒப்பு கொடுத்தாங்களோ அந்த பகுதிகளை மட்டும்தான் கர்த்தர் சீர்படுத்தினார். மற்ற பகுதிகளெல்லாம் ஏன் விருப்பத்தின்படி நான் வாழ்வேன்னு சொல்லிட்டு தன் சுய போக்கின்படி செயல்பட்டதுனால அவர்கள் முழுமையாக பயன்படக்கூடியவர்களாக உருவாக்கப்பட முடியாமல் போனது. இதே மாதிரி நாமும் கூட திருப்பி போடாத அப்பமாக இருக்கிறோமா, இல்லை திருப்பி போடப்பட்டு நம் முழுமையையும் காட்க்கு சரண்டர் பண்ணி நமக்கும் மற்றவர்களுக்கும் பிரயோஜனம் உள்ளவர்களாக வாழ்கிறோமான்றதை யோசித்து பார்ப்போம். திருப்பி போடப்பட்ட அப்பமாக சுவையுள்ளவர்களாக வாழ்வோம். God bless you.